ஐயோ, புடிங்க புடிங்க திருடு! ஐயோ, என் செயினை அறுத்துட்டு போறா, யாராவது புடிங்கல. செயின் அறுத்துட்டு போறான், நான் என்ன பண்ணுவேன்? ஐயா ஐயா ஐயா, எந்த படுபாவியோ என் செயினை அடிச்சிட்டு போயிட்டான் ஐயா. எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுங்க ஐயா. செயின் இல்லாம போனா என் புருஷன் என்ன கொன்னே போட்டுருவாருயா. எப்படியாவது என் செயினை கண்டுபிடிச்சு கொடுங்க ஐயா.
அம்மா அம்மா இருமா, நீ பாட்டு கொலையா திறந்துன்ற மாதிரி கடகடன்னு கொட்டினா எப்படி? நீ யாரு, எங்கிருந்து வர்ற, என்ன பிரச்சனைன்னு பொறுமையா சொல்லுமா.
பார்த்திபன்,
மேடம்.
அந்த அம்மாவை கூட்டிட்டு வாங்க.
அம்மா நீங்க வாங்கம்மா. என்ன நடந்துச்சுன்னு இன்ஸ்பெக்டர் அம்மாட்ட சொல்லுமா.
அம்மா, என் செயினை ஒருத்தன்.
நிறுத்துமா. ஸ்டேஷனுக்கு வந்து இந்த மாதிரி ஒப்பாரி எல்லாம் வச்சிட்டு இருக்க கூடாது. சரி, உன் பேர் என்ன? சரி, எத்தனை பவுனு?
3 பவுனுமா.
அறிவு இருக்கா உனக்கு? மார்க்கெட்டுக்கு போறதுக்கு எதுக்கு 3 பவுனு? மெலிசா ஒரு செயினை மாட்டிட்டு போனா காய்கறி எல்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்களா?
ஒரு விசேஷத்துக்காக போட்டு போயிருந்தம்மா, கழட்டி வைக்க மறந்துட்டேன். வீட்டுக்கு போய் கழட்டி வச்சிடலான்னு நினைச்சேன். அதுக்குள்ள இந்த திருட்டு பசங்க இப்படி அறுத்துட்டு போயிட்டாங்கம்மா. என் புருஷனுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா கொன்னே போட்டுருவாருமா.
இன்னைக்கு 3 பவுனோட ரேட் என்னன்னு தெரியுமா? கிட்டத்தட்ட 2.5 லட்சம். இப்படி பொறுப்பு இல்லாம தொலைச்சிட்டு போய் நின்னா உன்னை கொல்லாம என்ன கொஞ்சுவாங்களா?
செயின் அடிச்சவங்கள பார்த்தா உங்களால அடையாளம் காட்ட முடியுமா?
ஹெல்மெட் போட்டிருந்தாங்க ஐயா. அவங்க முகம்லாம் அடையாளம் தெரியல.
எந்த வண்டியில வந்தாங்கன்னு தெரியுமா?
பைக்ல தான் வந்தாங்க.
பைக் நம்பர் பாத்தீங்களா? அதுல ஸ்டிக்கர் மாதிரி ஏதாச்சும் ஒட்டியிருந்தாங்களா?
அவனுங்க போன வேகத்துல சரியா கவனிக்க முடியல ஐயா. பின்னாடி ஒரு மண்டவோட படம் இருந்துச்சுயா.
ஓஹோ.
கடைசியில 2 நம்பர் 72ன்னு முடிஞ்சுதுயா.
ஆ.
என்ன ஜேம்ஸ் பாண்டு, முக்கியமான க்ளூ எல்லாம் கிடைச்சிருச்சு. செயினை கண்டுபிடிச்சிடலாம்ல?
ம், கண்டுபிடிச்சிடலாம் மேடம்.
அப்புறம் என்ன, சாரே சொல்லிட்டாரு, கண்டிப்பா கண்டுபிடிச்சு கொடுத்துருவாரு.
ம். ஆ.
நாங்க செயின் கிடைச்சதும் உனக்கு சொல்லி அனுப்புறோம். நீ உன் அட்ரஸ், ஃபோன் நம்பர்லாம் எழுதி கொடுத்துட்டு போ.
ம். சரி மேடம்.
பார்த்திபன்.
மேடம்.
ம்.
Okay madam.